உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆதிக்க செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச் சொப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் போன்றவரும் பேரரச வம்சத்தில் உதித்த எங்கள் இதய நிலா என்றும் மக்கள் மனதில் வாழும் உதய நிலாவைப் போல் வரும் உதய சூரியனை கலங்கும் சிம்மத்தில் உதித்த சிகரங்களே எங்கள் மாணிக்கங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த மாதம் இன்றைய நாள் ஆணி 1ஆம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சியால் உங்களுக்கு சுகமான வாழ்வும் புதிதான ஏற்றமும் இன்று முதல் அடிக்கப் போகின்றது. பொதுவாகவே சிம்ம ராசிக்கு ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் ஒளியின் நாயகன், இயக்கத்தின் காரகன், உங்களை வழிநடத்தும் யோகக்காரனாகவும் போகக்காரனாகவும் ஆட்சிக்காரனாகவும் ஆத்மக்காரனாகவும் வரும் இன்ஜினாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட இந்த சிம்மராசிக்கு சூரிய பகவான் ஆஞ்சநேய பெருமானின் அனுக்கிரகமும் சக்தி தேவியின் உமையவளின் அனுக்கிரகமும் முருகப்பெருமானின் திருமணமும் ராமதேவர் சித்தரி திருவருள் பெற்ற இந்த சிம்மராசினர் மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்த இவர்களுக்கு இன்று முதல் 30 நாட்களுக்குள் முப்பரிமாண ராஜயோகம் அடிக்கப் போகின்றது. ஏனெனில் பொதுவாகவே ராசிநாதன் லாபத்தில் இருப்பது தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம். 2க்கும் 11க்கும் லாபாதிபதியும் ராசிநாதன் சூப்பர் தனயோகம். அதனுடன் 5 என்ற யோகாதிபதி மறைமுகஸ்தானம் 8 என்ற சொல்ல குரு பகவானும் இணைவது மிகப்பெரிய சரளமான பணயோகத்தையும் பதவியோகத்தையும் ஊரே வியக்கக்கூடிய உன்னதமான மதிமயங்கும் மாலை நேரத்தின் மன்னவன் போல் வரும் நேரத்தை கொடுக்கும் மிகப்பெரிய ராஜயோகத்தை இந்த காலகட்டங்களில் சிம்மராசினர் பெற போறாங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாழைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீன போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்று சொல்லும் அளவுக்கு தலை வணங்காமல் வாழக்கூடிய ராஜயோகத்தை சூரிய பகவானும் குரு பகவான் சேர்ந்து உங்களுக்கு சிவராஜ யோகத்தில் அமர்ந்து சூரியனும் புதனும் இணைஞ்சு புதாத்தி யோகத்தில் இந்த மாத நிகழ்வுகளை ராஜயோக மாதமாக, அற்புதத்தின் மாதமாக, அதிசயத்தின் மாதமாக மிகப்பெரிய மண்டபன் தொட்டு மதிமயங்கும் மாலை வரும் நேரத்தில் சொல்லிடும் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யோகத்தை தர ஆயத்தமாக இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் நடப்பது. இந்த சூரிய பயிற்சி இதை மாதிரி 3 கிரகம் உட்பட 34 வருடம் மாறும் சகோதர சகோதரிகளை. இந்த காலகட்டங்களில் அரசியலை மிகப்பெரிய தனயோகமும், மதிமேக்கு மிகப்பெரிய மாலை யோகமும், தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தையும் குரு பகவான் கொடுத்து இந்த காலகட்ட இந்த சிம்மராசனை யார் என்பதை உலகம் அறியப் போகின்றது. உன்னத மாலை யோகமும் மிகப்பெரிய பதவி யோகமும் பணக்கார யோகமும் ஸ்திரச்சத்து யோகத்தினால் அமைந்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் விழித்து கொண்டிருக்கிறது, அதை பார்த்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு பொதுவாகவே சாதகமாக மகா யோகமாக இருக்கின்ற இந்த காலகட்டங்களில் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் லாபம் என்று சொல்லக்கூடிய இந்த மிதுனமனையில் உட்கார்ந்து அவருடைய ஏழாவது பார்வையை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை குலதெய்வத்தின் குருவர்னாலும் தெய்வத்தின் அனுக்கிரகத்தினாலும் ஆஞ்சநேய பெருமானை அனுக்கிரகத்தினாலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பாராத பணபரவும் பதவியை கொடுத்து மிகப்பெரிய நீங்கள் ராஜாவை போல் வாழக்கூடிய ராஜயோகத்தை இந்த சூரிய பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தை தர ஆயத்தமாக இருக்கிறார். ஆக மொத்தத்தில் இந்த ஆனி மாதம் முழுவதும் சூரிய பெயர்ச்சியா சுகபோக வாழ்வும் நிம்மதியான வாழ்க்கை மிகப்பெரிய தனவரவு பற்றி நீங்கள் வரப்போறீங்க. இந்த காலகட்ட யோகம் இன்னும் வெறுத்தடைய கும்பகோணம் அருகில் உள்ள சூரியனார் கோவில் ஒரு ஞாயிறு சென்று சிம்மராசின ஞாயிறு மாலை சென்று வழிபட்டு வரலாம். அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலை 6 to 7 சூரிய ஊரில் சென்று சிவபெருமானை சிவசூரிய நாராயணனை வழிபட்டு கோதுமை தானியத்தினால் உணவு தானியம் படைத்து வழிபட்டு 46 மலர்களால் அவரை தாமரை மலர்களால் அர்ச்சித்து சிவசூரிய நாராயணனை வழிபட்டு சூரியமானை வழிபட்டு வரும் பொழுது யோகம் உங்களுக்கு இன்னும் விருத்தியாகும். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று சிவசூரியனார் மந்திரத்தை நீங்கள் 16 முறை பாட்டாக சென்று வழிபட்டு வரும்பொழுது சூரிய பெருமானை அனுக்கிற இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பதவி யோகம் பணக்காரன் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவை வரக்கூடிய தனமந்திரப்பட்டி சிம்மராசினை இன்று முதல் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.